விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மிக தீவிரமாக எதிர்கொள்றாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்க, இன்னைக்கு சென்னையிலிருந்து கோவைக்கு கட்சி நிர்வாகிகள் கூட ஒரு விழாவிற்காக சென்றிருக்கிறார். அங்க பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பத்திரிகையாளர்கிட்ட மிக தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்க பாஜக கூட கூட்டணி கிடையாது, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நாங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாம கூட முந்தா நேத்து நேத்து போட்ட வீடியோக்குள்ள கூட நாம சொல்லியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்தணும், பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தணும், மழுப்பலான பேச்சை நீங்க பேசக்கூடாது, அப்படி ஒருவேளை இப்படியே தான் நீங்க மழுப்பலான பேச்சை பேசுவீங்க அப்படின்னாக்க தமிழக மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நேத்து கூட காணொலி போட்டிருந்தோம். அதற்கு முன்னாடி கூட நாம சொல்லியிருந்தோம், நீங்க இப்பவே நீங்க பிஜேபியுடனான உறவை முறித்ததாக சொன்னால் மட்டும்தான் இந்த தமிழக மக்கள் நம்புவாங்க உங்களை அப்படின்னு நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போன்று இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு, பிஜேபி உடனான கூட்டணி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி இப்பதான் ஃபுல் ஃபார்முக்கு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இப்பதான் அவர் சீரியஸா எடுத்துக்கிட்டு களத்துல இறங்கி இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பிஜேபி உடனான உறவு இருக்குதா இல்லையான்னு தெளிவுபடுத்தாத வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கம் வரமாட்டாங்க, நடிகர் விஜய் அவர்களும் அதிமுக பக்கம் வரமாட்டாங்க. நாங்க பிஜேபி உடனான கூட்டணி கிடையாது அப்படின்னு அதிமுக சொன்ன பிறகு அதிமுக கூட்டணியில வரதுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தயக்கமும் கிடையாது, நடிகர் விஜய் அவர்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஏன்னா பிஜேபி பாமக இருக்கிற கட்சியில இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்லி இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் எதிரியார், கொள்கை எதிரியார் என்பதை மிக தெளிவாக அவருடைய முதல் மாநாட்டுல சொல்லிட்டாரு. இவர்கள் இருவரும் எதிர்ப்பது பாசிச பாஜகவை தான். அப்போ பாஜகவுடனான கூட்டணி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு பிறகு இவர்கள் இருவரும் அதிமுக கூட்டணியில் வருவதற்கு தடை இல்லை. வந்துடுவாங்க நான் சொல்லல, ஆனால் வருவதற்கு தடை இல்லை. சரிங்க, எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு கேட் போட்டிருக்காருல பிஜேபிக்கு, இந்த பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னதால இவருக்கு என்ன பிளஸ்னாக்க, முஸ்லிம்கள், கிறித்துவர்கள், தலித்துகள் இவர்களுடைய வாக்குகள் இயல்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி வச்சீங்கன்னா இந்த மூவரினுடைய வாக்குகளும் நிச்சயம் உங்களுக்கு விழாது, அதை அடிச்சு சொல்லுவேன். அதே சமயத்துல பிஜேபி கூட்டணி உங்களுக்கு இல்ல அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இவங்க மூணு பேரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்லல, ஆனா இந்த ஓட்டுகள் உங்களுக்கு எதிராக விழாது என்பது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்போ பிஜேபி உடனான கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்திய பிறகு இவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கு தாவேகாவுக்கும் விசிகாவுக்கும் எந்த தடையும் இல்லை. இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், தலித்துகள் வாக்குகள் நிச்சயமா விழும். அதனால எடப்பாடி பழனிசாமி முதல் படி எடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த முதல் படி வெற்றி படி.
இன்னொரு விஷயம், அதே பேட்டியில அவர் சொல்றாரு, ஊடகங்கள் நடுநிலையோடு நடந்துக்குங்க, நடுநிலையோடு பதிவு போடுங்க, எங்களை வந்து அதாவது அதிமுகவை எடப்பாடியை அவ்வளவு தாழ்த்தி போடுறீங்க, நாங்க எந்த மூவ் எடுத்தாலும் அதை விமர்சிச்சு போடுறீங்க, ஆனா திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஊடகத்தில் சொல்லியிருக்காரு. நாம மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் அதான் சொன்னோம், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்கள் எடப்பாடி பழனிசாமிய ரொம்ப மட்டம் தட்டி பேசுறீங்க, ஆனா அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுன்னு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். அதற்கு ஏற்றாறு முதல்ல இன்னைக்கும் அவர் பேசியிருக்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள போகிறார். இனிமே திமுக இந்த மூன்று வருடம் நான்கு வருடம் எடப்பாடி பழனிசாமியை கையாண்ட மாதிரி இனி கையாள முடியாது என்பது மிக தெளிவாக இன்னைக்கு அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை மிக லேசாக திமுக இனியும் நினைக்காது. எடப்பாடி பழனிசாமியும் இனி லேசுப்பட்டவராக இருக்க மாட்டார். இனி எதிர்த்து கேள்விதான் கேட்பார். இன்னும் ஒன்றரை வருடங்கள் இருக்கிறது. இந்த ஒன்றரை வருடங்கள்ல உங்கள் கண்ணுல விரல விட்டு தான் நாட்டுவார். அதே சமயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையை இப்ப செய்யுதுனாக்க, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர் முதல் அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, ஏங்க நீங்க அறிவிச்ச நலத்திட்டங்களை ஏங்க இங்க செயல்படுத்தல, நலத்திட்டங்களை ஏங்க இத்தனை நாள் செயல்படுத்தாம இருக்கிறீங்க, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை ஏங்க செயல்படுத்தாம இருக்கிறீங்க அப்படின்னு இவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு முதல்வர் என்ன சொல்லணும்? நான் செயல்படுத்தி இருக்கிறேன், செயல்படுத்த மாட்டேன், அல்லது இனி வரும் காலங்கள்ல செயல்படுத்துவேன், இத்தனை திட்டங்களை செயல்படுத்தணும், அது சொன்னா சரி. அது நான் எடப்பாடி பழனிசாமி நீங்க தவழ்ந்து வந்து பதவி பெற்றவர், நீங்கள் கரப்பான் பூச்சியை போல ஊர்ந்து வந்து பதவியை பெற்றவர், நீங்கள் இதை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் என்ன பதில் இது? சரி, ஸ்டாலின் இப்படி பேசிட்டாரு, உதயநிதி யாரு? பிள்ளகா பையன் உதயநிதி யாரு? எப்ப அரசியலுக்கு வந்தாரு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதியுடைய உதயநிதியினுடைய நிலை என்ன? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி என்னவா இருந்தாரு? ஸ்டாலின் கூட பரவாயில்ல, அவரு கட்சி பணிகள்ல அப்பல இருந்து ஈடுபட்டு வந்திருக்கிறாரு. மிசா காலத்துல கைதாகி போய் அடி உதை வாங்கியிருக்காரு கட்சிக்காக எமர்ஜென்சி காலத்துல. அவரு முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இருக்கு, ஒத்துக்குறாங்க. உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? ஸ்டாலினுடைய மகன் என்பதை தவிர வேற என்ன தகுதி உதயநிதிக்கு இருக்கிறது? அவர் வார்டு மெம்பரா இருந்தாரா? அப்புறம் ஊர் தலைவரா மாறினாரா? கவுன்சிலரா மாறினாரா? எம்பி எம்எல்ஏவா அதுக்கப்புறம் ஆகிதான் இப்ப துணை முதல்வரா டைரக்டா வந்துட்டாரா? ஸ்டாலின் என்ற ஒரு முதலமைச்சருடைய பையன் என்பதை தவிர என்ன தகுதி இருக்கிறது உதயநிதிக்கு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு சொல்லுங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு உதயநிதி? அப்ப எடப்பாடி பழனிசாமியை விமர்சிப்பதற்கு உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவரு உறுப்பினராக இருந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு கட்சியில காலில் விழுந்தாரோ எதுல விழுந்தாரோங்க, காலில் விழுந்த கூட இருக்கட்டுங்க, காமனாக காலில் தாங்க விழுந்தாரு, பதவி வாங்கினார் தாங்க. ஆனால் அவர் சாதாரண தொண்டனாக இருந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உறுப்பினராக இருந்து இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். அது மறுப்பதற்கு இல்ல. காலிலே விழுந்தா கூட இன்றைக்கு சுயம்பு தலைவராக அவர் உருவாகி இருக்கிறாரு. ஆனா உதயநிதி யாரு? உதயநிதி எல்லாம் விட்டு விமர்சிக்க வைக்கிறீங்க சொல்லுங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சியாக இருந்து கொண்டு தமிழக முதல்வரை கேள்வி கேட்கிறாரு. முதல்வர் அதுக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க. உதயநிதி யாரு? அவரை விட்டு நீங்க பேசுற துணை முதல்வர். என்ன துணை முதல்வர்? அந்த ஒரு தகுதி போதுமா? துணை முதல்வர் நாளைக்கு எவனாவது தெருவுல போறவங்க கூட தான் உட்கார வச்சு பேசுவீங்க. அதெல்லாம் எதிர்கட்சிக்கு பதில் சொல்லக்கூடியவரா ஆயிடுவாங்களா? ஏன்னா ஒப்புக்கு சப்பானி தானே துணை முதல்வர் பதவி. உதயநிதி வேணா அப்படியே அரசியல் அப்படியே கரைச்சு குடிச்சிட்டு வந்துட்டாரா? அல்லது ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அப்படியே சொற்பொழிவு ஆற்றக்கூடியவரா? திராவிட இயக்க வரலாறை படிச்சவரா? அவருக்கு என்ன தகுதி இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிப்பதற்கு? நான் வர நேருக்கு நேரு உங்க உங்க கூட விவாதிக்க யார் யாரை கூப்பிடுறது? ஸ்டாலினை வர சொல்லுங்க எடப்பாடி கூட விவாதிக்க. உதயநிதி யாரு? அப்போ இவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை திமுக இப்ப முன்னெடுத்திருக்குது. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா, ஏங்க இந்த திட்டத்தை நிறைவேற்றல? ஊர்ந்து வந்து பதவியை பெற்றவர் இதை பற்றி கேட்கலாமா? ஏங்க நீங்க இவ்வளவு கலவரங்கள் நடக்குது தமிழ்நாட்டுல, ஊர்ந்து தவழ்ந்து வந்து பதவி பெற்றவர் இதை பற்றி கேட்கலாமா? இதுதான் விமர்சனமா? எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு தெம்பும் திராணியும் இருந்தா பதில் சொல்லுங்க, இல்ல அமைதியா இருங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தவழ்ந்து வந்தவர் ஊர்ந்து வந்தவர் இருக்கட்டும், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல கூட துப்பு இல்லையே. தவழ்ந்து வந்து கேட்டவனுடைய கேள்வி கூட பதில் சொல்ல துப்பு இல்லையே. நிமிர்ந்து நின்று இத்தனை காலம் இந்த மண்ணுல களமாடின அதிமுக தொண்டன் ஒருவன் கேள்வி கேட்கறதுக்கு உங்களால பதில் சொல்லிட முடியுமா? அப்போ சொல்லுங்க. அவரு தவழ்ந்து வராரு, உருண்டு வராரு, பிறண்டு வராரு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, பொத்திக்கிட்டு இருக்கணும். சின்ன பையனை விட்டுலாம் இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறது இதெல்லாம் பண்ணீங்கன்னாக்க நாளைக்கு அதிமுகவிலையும் சின்ன பசங்க இருக்காங்க. நாளைக்கு தமிழக முதல்வரை போட்டு இந்த மாதிரி விமர்சிச்சா நாம சும்மா இருப்போமா சொல்லுங்க? இல்ல திமுக தான் சும்மா இருக்குமா? ஆ, அதிமுகவுல இல்லாத சின்ன பயல்களா, சில்லற பயல்கள்லாம் விட்டு பேச வச்சிடலாமா தமிழக முதல்வரை? அப்ப அதிமுக திமுக அதை ரசிக்குமா? அல்லது அதுதான் நாகரிக அரசியலா? அல்ல அப்படி விமர்சிப்பதற்கு அதிமுகவுக்கு தெரியாதா? நாளைக்கே கிஷோர் சாமியை விட்டு முதல்வரை கீழானா கிஷோர் சாமி அவமானம் பேசி கத்திட்டு போவான். அப்போ யாரு யாருக்கு பதில் சொல்லணும்னு ஒரு தகுதியும் தராதரமும் இருக்கிறது, ஒரு நாகரிக அரசியல் இருக்கிறது. அதனால திமுக அவர்கள் நீங்க எடப்பாடி பழனிசாமிய நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, உருண்டு வந்து பதவி பெற்றவர், தவழ்ந்து வந்து பதவி பெற்றவர், என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவா ஆயிட்டாரு. பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு மிக தெளிவா அறிவிச்சிட்டாரு. இஸ்லாமிய கிறித்துவ வாக்குகள் திமுகவுக்கு தான் அப்படியே விழுன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்களா ஒரு கனவு, அந்த கனவுல மண்ணவாரி போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு நாள் நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? நீ அதிமுக வந்து பிஜேபி கூட உறவுல இருக்குது, ம் அதிமுக பிஜேபி கூட உறவுல இருக்குது. அதனால இஸ்லாமியர்களே கிறிஸ்தவர்களே நீங்க எங்களுக்கு வாக்கு போடுங்க, இல்லனாக்க மத்தியில அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க பிஜேபி, உங்களை வாழ விடாம பண்ணிடுவாங்கன்னு மிரட்டி வச்சிருந்தீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதிமுக மிக தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்கு, பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லும் போது இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களும் அதிமுகவுக்கு வாக்களிப்பதற்கான தயக்கம் இப்ப இல்லாமல் போயிடுச்சு. இது திமுகவை பதற வைக்கும். பத்தாயிரத்துக்கு விஜய் வேற வந்திருக்கிறாரு. ஏற்கனவே விஜய் கட்சியினரை அடிப்படை உறுப்பினருக்கு எவன்லாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு சிபிசிஐடி அதற்கான நோட்ஸ் எல்லாம் எடுத்து மேல உயர் அதிகாரி கட்சிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கு. எங்க இன்னைக்கு கூட மதுரையில பாருங்க, விஜய் அவர்கள் வந்து இலவச உணவு மையம் சின்னதா அமைச்சிருக்கிறாங்க. அந்த இலவச உணவு மையத்தை ஏழைகளுக்கு இலவசமாக உணவு கொடுக்கக்கூடிய அந்த மையத்தை இன்னைக்கு திமுக அரசு காவல்துறையை வச்சு காலி பண்ண வச்சிருக்கு. அது இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்ப விஜயை பார்த்து திமுக இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவினுடைய இந்த நிலைப்பாடை பார்த்து இன்னைக்கு திமுக பயந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு கலவரங்கள் இங்க நடந்திருக்கிறது. நாம பல முறை சொல்லி இருக்கிறோம், திமுக மேல பல அதிருப்திகள் தமிழ்நாட்டுல இருக்குது. ஆனால் அது ஆட்சியை மாற்றக்கூடிய அளவிற்கு பெரிய அளவுல இல்ல நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது உண்மையும் தான் கூட. ஆனா இப்போ கள நிலவரம் மாறிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் சாதிய கலவரங்கள், சாதிய வன்முறைகள், தலித்துகளின் மீதான தாக்குதல்கள், எங்க பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருள் தாக்குதல்கள். இன்றைக்கு மருத்துவமனைக்குள்ள புகுந்து மருத்துவரை ஒருத்தவங்க குத்தி இருக்கிறான். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் ரவுடிகளால. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருங்க, நாளைக்கு அந்த தலைவருக்கு ஏற்பட்ட கதி இன்னொரு தலைவருக்கு ஏற்படாதுன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க பாப்போம். அப்ப அந்த அளவுக்கு சந்தித்து இருக்குது இங்க சட்ட ஒழுங்கு. அப்போ திமுகவின் மீது இருக்கக்கூடிய அதிருப்திகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு அமைச்சர்கள் எம்எல்ஏக்களினுடைய ஆணவ பேச்சு, திமிர்த்தனமான பேச்சு இன்றைக்கு பொதுமக்கள் ரசிக்கவில்லை. பொதுமக்கள் உண்மையா ரசிக்கவில்லை. இப்போ உங்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டு வருது. உன்னை அடிச்சு சொல்றேன், திமுகவிலிருந்து ஒரு கூட்டணி கட்சி வெளியில வந்தால் கூட அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்துன்றதுல எந்த விதமான துளியும் சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை ஒரு கட்சி திமுக கூட்டணி இருந்து வெளியில வந்தா கூட அடுத்த தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம். இதை யாராலும் தடுக்க முடியாது. இந்தியா கூட்டணி இப்ப வலுவா வச்சிருக்கிறீங்க, அடிச்சு சொல்றேன், ஒரே ஒரு கட்சி வெளியில போகட்டும், அப்ப தெரியும் திமுகவுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு அதுல இருக்கிற எம்பி எம்எல்ஏ எல்லாம் இன்னைக்கு பதவியில இருக்கிறதா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய சது சர்வாதிகாரியா இருந்தாலும் ஒரு நாள் விழுந்துதான் ஆகணும். எவ்வளவோ பெரிய சர்வாதிகாரிகள் எல்லாம் இந்த உலகம் பார்த்துட்டு வந்துருச்சு. நீங்க ஆணவத்துல இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் நீங்களும் விழுந்து போவீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியை இனியும் நீங்கள் கெல்லுகிறையாக நினைத்து விட முடியாது. அவர் மிக தெளிவாக அறிவித்து விட்டார், பிஜேபியுடனான கூட்டணி எங்களுக்கு கிடையாதுன்னு.
அப்போ இன்னையிலிருந்து எடப்பாடியினுடைய ஆட்டம் ஆரம்பம், திமுகவுக்கு தலைவலி ஆரம்பம் அப்படி என்பது மிக உறுதியாக இருக்கிறது. இந்த ஒன்றை வருட காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதே நிலைப்பாட்டுல மிக தெளிவாக இருந்தால் நிச்சயம் அவருக்கு வெற்றி உறுதி. ஒருவேளை பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டை மீண்டும் எடுப்பாரே ஆனால், ஒருவேளை இவர் நினைச்ச மாதிரி கூட்டணி அமையவே இல்லைன்னா கூட அதிமுக தனிச்சு நின்று தாங்க களம் காணணும். ஏன் இதுக்கு முன்னாடி அதிமுக தனிச்சு நின்று ஜெயிச்சதே கிடையாதா? நாற்பது தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயலலிதா வென்று காட்டுனது இல்லையா? அதிமுகவுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி தமிழகம் முழுவதும் இருக்குது. ஒன்றரை கோடி தொண்டர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. பிஜேபி கூட நீங்க கூட்டணி வச்சதால தான் ஒன்றரை கோடி தொண்டர்கள்ல பாதி பேர் எஸ்கேப் ஆனது. அதுல இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மையர், தலித்துகள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ நீங்க பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி பாருங்க, அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய வாக்குகள் அப்படியே உங்களுக்கு விழும் அதிமுகவுக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எடப்பாடியை ஏற்றுக்கொள்வதற்கு தொண்டர்களுடைய மனம் தயாராகி விட்டது, தொண்டர்கள் தயாராகி விட்டாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்னைக்கு எடுத்த நிலைப்பாட்டுல இன்னும் ஒன்றரை வருடத்துக்கு மிக தெளிவாக இருக்கணும். ஏன்னா இயல்பாகவே அந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்களுக்கு, சங்கிகளுக்கு தமிழ் மண் எதிராக தான் இருக்கும். அது இயற்கை. மதவாதிகளுக்கு எதிராக தான் என்னைக்குமே இந்த தமிழ் மண் இருக்கும். சாதியவாதிகளுக்கு எதிராக தான் இந்த தமிழ் மண் எப்பவுமே இருக்கும். யாருக்கெல்லாம் ஓட்டு போடுவோம்ன்றதை விட யாருக்கெல்லாம் போடக்கூடாது என்பதுல மிக தெளிவாக இந்த தமிழ் மண் இருக்கும். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று எடுத்திருக்கக்கூடிய முடிவிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கிவிடக் கூடாது. பிஜேபியினோடான கூட்டணியை அறவே இல்லைன்னு நீங்க மிக தெளிவாக, ஆணித்தரமாக, அழுத்தமாக மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்திலும் கட்சியுடைய எதிர்காலத்திற்கும் மிக மிக நல்லதா இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நீங்கள் தோல்வியை தழுவீர்களே ஆனால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக மீண்டும் தோல்வியை சுவைக்குமே ஆனால் உங்களுடைய கட்சி இருக்குமான்றதுக்கு கேரண்டி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இது அதுக்கப்புறமும் அரசியல்ல இருப்பாரான்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா கட்சியை உடைப்பதற்கு கழுகுகள் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது, குள்ளநரிகள் உங்கள் பின்னாடி காலுக்கு கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. கட்சியை அழிப்பதற்கு நீங்கள் விழுந்து போனால் அதிமுகவும் விழுந்து போகும். அந்த இடத்துல பிஜேபி வந்து நிரப்பும். பிஜேபிக்கு போறதற்கு எல்லா தலைகளும் தயாராக இருக்கிறது. இது அதிமுகவிற்கு வாழ்வா சாவா என்ற போராட்டம். அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியினுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். இது அதிமுகவினுடைய வெற்றி அல்ல, தமிழகத்தினுடைய வெற்றியாக இருக்கணும் நாங்க விரும்புறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி இதே நிலைப்பாட்டுல மிக தெளிவா இருப்பாரா, என்ன மாதிரியான அவர் ரியாக்ட் பண்ணுவார்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.